உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். மறுபடியுமாக உங்கள் அனைவரையும் இந்த வாரத்தின் மத்திய நாள் ஜெப கூட்டத்திலே பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுடைய சாட்சிகளுக்காகவும் நான் தேவனை துதிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருந்து நம் ஒவ்வொருவரையும் கிருபையாக வழிநடத்தி வருகிறார். இந்த நாளிலும் நாம் தியானிக்கிற வேத பகுதியும் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நம் ஜெபத்தோடு இந்த நாள் தியானத்திற்குள் கடந்து செல்வோம். கிருபை உள்ள நல்ல தகப்பனே, எங்களோடு பேசுங்கப்பா. நாங்கள் இன்னும் உமக்கு பிரியமாய் வாழுகிற ஆசீர்வாதம் தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆவியானவர் தாமே அடியனை பயன்படுத்தும்படியாகவும் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உதவி செய்யும்படியாகவும் மனம் தாழ்த்தி ஜெபிக்கிறோம். இவை யாவையும் எங்கள் கண்மலையும் மீட்பராக இருக்கிற வல்லமையுள்ள கிறிஸ்து இயேசுவின் நாமத்திலே கெஞ்சி கெஞ்சி உள்ள பரம்பிதாவே, ஆமேன். மறுபடியுமாக இந்த ஆதியாகமம் புஸ்தகத்துல நம்ம 42ஆம் அதிகாரத்தை நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்கால சத்தியத்தின் அடிப்படையில நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஜெபத்தோடு நாம் படிப்போம். நாம் படிக்கிற ஒவ்வொரு பாடங்களும் நம்மளை இன்னும் தேவனை அதிகமாக நேசிக்கும்படியாக வைக்கும் என்று நான் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நான் நம்புகிறேன். இந்த 42ஆம் அதிகாரத்தின் 18ஆம் வசனத்தை முதலாவது நாம் வாசிப்போம். 48ஆம் அதிகாரத்துல 18ஆம் வசனத்தை, சுருக்கமான வேத பகுதி.
மூன்றாம் நாளிலே யோசேப்பு அவர்களை நோக்கி, நான் தேவனுக்கு பயப்படுகிறவன், நீங்கள் உயிரோடு இருக்கும்படிக்கு ஒன்று செய்யுங்கள்.
இப்பொழுது யோசேப்பு தன் சகோதரனோடு பேசிக்கொண்ட இந்த உரையாடலை தான் நாம தொடர்ந்து படித்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது யோசேப்பு சொன்ன காரியத்தை கடந்த வாரமும் நாம் தியானிச்சோம். நீங்கள் உண்மை உள்ளவர்கள் என்றால், சத்தியம் உங்களிடத்தில் இருக்கிறது என்றால், உங்களுடைய இளைய சகோதரன் யாக்கோபுடைய குமாரன் வந்தால் மாத்திரம்தான் நீங்கள் இங்கிருந்தே கடந்து செல்வீர்கள் என்ற வார்த்தைகளை பேசின இந்த யோசேப்பு இன்னும் ஒரு காரியத்தை சொல்கிறார். என்ன ஒரு காரியம்? மூன்றாம் நாளிலே யோசேப்பு அவர்களை நோக்கி, நான் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று சொன்னான். நான் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று அவன் சொன்னான். இந்த வார்த்தையின் அடிப்படையில் தான் இந்த நாளை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த முத்தூதின் செய்தி, முதலாம் தூதனுடைய செய்தி, தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள் என்கிற செய்தி.
அப்படி என்றால் தேவனுக்கு பயப்படுகிற இந்த யோசேப்பை வைத்து நாம் என்ன பாடத்தை படித்துக் கொள்ள முடியும் என்றுதான் இந்த நாளை சுருக்கமாக நாம் படிச்சுக்க போறோம். ஜபத்தோடு நாம் தியானிப்போம். யோசேப்பு சொன்னார், நான் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று சொன்னான். தேவன் நமக்கு இந்த உலகத்திற்கு கொடுக்கிற செய்தி, நீங்கள் தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள் என்று சொன்னார். ஆனாலும் தேவனுக்கு பயப்படாம நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாள்ல இந்த செய்தியை நாம் தியானிக்கும் பொழுது, இந்த செய்தியின் தலைப்பு, மேலே இருக்கிறவர் இருக்கிறார் என்று யோசிக்காம நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று யோசிக்காம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில இதை ஒரு மிக முக்கிய பாடமாக அவர் வைத்திருந்தார். தேவன் ஒருவர் இருக்கிறார், நான் தேவனுக்கு பயந்தவன். சற்று தியானிச்சு பாருங்க. யோசேப்பு இருக்கிறது எகிப்தில். எகிப்து தேசத்துல உண்மையான தேவனை அவர்கள் வணங்கல. அங்க இருக்க ஜனங்கள் சிலை வழிபாடையும், அங்க இருக்க ராஜாவும் சிலை வழிபாடையும், அங்கே பாவம் செய்வதற்கான அனைத்து காரியங்களும் உன்னை சுற்றி இருந்தாலும் கூட யோசேப்பு சொன்ன ஒரு காரியம், நான் தேவனுக்கு பயப்படுகிறவன், நான் மேலே ஒருவர் இருக்கிறார், அவருக்கு பயந்து வாழ்வதனால என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று அவர் சொன்னார். எனக்கு சிறு வயது ஒரு சம்பவம் ஞாபகம் வருகிறது. அடியனும் நண்பர்களும் ஒரு ரொம்ப சின்ன வயசு என்ன செய்தோம் என்றால், நாங்கள் விளையாட சென்றிருந்தோம். விளையாட சென்றிருக்கும் பொழுது அங்கே ஒரு நெல்லி மரம் இருந்தது, நெல்லிக்காய் மரம். என்னுடைய நண்பர் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னா, அந்த நெல்லிக்காய் மரத்து மேல ஏறிட்டார். நெல்லி பறிச்சு போட்டணும் என்று வேகமா ஏறிட்டாரு. என்னுடைய நண்பர் ஏறின மாத்திரத்துல அங்கிருந்த வாட்ச்மேன் ஐயா என்ன பண்ணிட்டாருன்னா வந்துட்டார். நாங்க சகோதரர்களாக அந்த நெல்லி மரத்துக்கு கீழே இருக்கிறோம். என்னுடைய நண்பர் நெல்லி மரத்து மேல இருக்கிறாங்க. இந்த வந்த அந்த காவல் ஐயாவிற்கு மேல ஒருவர் இருக்கிறாருன்னா அவருக்கு தெரியாது. அவர் கீழே இருக்கவங்க எல்லாரையும் தான் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும் அவர் மேல இருக்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, மேல ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த காவலையா எங்களெல்லாம் நீங்க வெளியே போங்க, ஏன் இங்க நிக்கிறீங்க, இங்க நிக்க கூடாது என்று சொல்லி அனுப்பிட்டு இருக்காரு. எங்களுடைய மனசு எல்லாம் என்னன்னா, ஐயோ இந்த மரத்து மேல ஒருத்தர் இருக்கிறாரு, மரத்து மேல ஒருத்தர் இருக்கிறாரு தான் எங்களுடைய எண்ணம் முழுவதுமாக. இது ஒரு சம்பவம்.
எங்களுடைய மனது அந்த வயதுல இந்த நெல்லி மரத்து மேல ஒருத்தர் இருக்கிறாருன்னு தான் எனக்கு என்ன இருந்துச்சு தவிர, அந்த மரத்துக்கு மேல வானத்துக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார் என்று அந்த நேரத்துல எங்களுக்கு நினைவு வரல. உலகத்துல நிறைய பேர் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கலாம். மேலே ஒருவர் இருக்கிறார் என்று இந்த யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில எகிப்துல மாத்திரம் கிடையாது, இந்த 42ஆம் அதிகாரத்தில் மாத்திரம் அவர் வாழல. தன்னுடைய வாழ்க்கையில ஆரம்பத்திலிருந்து அவர் தேவனுக்கு பயந்தவனாக வாழ்ந்தாராம். நீங்கள் சாட்சியாமத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் அது அதிக தெளிவாக புரியும். அங்கே இருந்துதான் உங்களுக்கு நான் தியானத்தை நான் எடுக்கிறேன். சாட்சியாமம் புஸ்தகத்துல இந்த யோசேப்பு சிறு வயதாக இருந்தபோது தேவனுக்கு பயந்து நடந்தான். யாக்கோபுக்கு மிகவும் பிரியமான மகனாக இருந்த இந்த யோசேப்பு என்ன செய்தார்? தன் தகப்பன் சொல்லிக் கொடுத்த காட்டிய தேவனை மிகவும் அதிகமாக நேசித்தானாம் யோசேப்பு. அது மாத்திரம் கிடையாது, தேவனுக்கு பிரியமானதையே அவன் செய்வதற்கு அவன் ஆசைப்பட்டான் யோசேப்பு. அது மாத்திரம் கிடையாது, தன்னுடைய சகோதரர்கள் எல்லாருமே வாழ்ந்த வாழ்க்கை எப்படின்னு சொன்னா, மேல ஒருவர் இருக்கிறார் என்பதை அவர்கள் நினையாமல் வாழ்ந்தாருங்க. தன்னுடைய சகோதரர்கள் எல்லாருமே அப்படிதான் வாழ்ந்தாங்க. ஆனால் யோசேப்பு தேவனுக்கு பயந்தவனாக வாழ்ந்தார். தன்னுடைய தகப்பனுடைய யாக்கோபிடத்துல வந்து நிறைய சமயத்துல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, தன்னுடைய சகோதரர்கள் தப்பு பண்றாங்க, பாவம் செய்கிறார்கள் தகப்பனே என்று சொல்லி தன்னுடைய சகோதரர்கள் எப்படியாவது மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டாராம் யோசேப்பு. இப்ப தேவனுக்கு பயப்படுறவங்க எப்படி குணாதிசயங்களை பாருங்க. தேவனுக்கு பயப்படுற பிள்ளைங்களுடைய குணாதிசயம், தன்னுடைய சகோதரர்கள் பாவத்துல இருக்கும் பொழுது எப்படியாவது அவங்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பாங்க. யோசேப்பு அப்படிப்பட்ட ஒரு சகோதரனாக இருந்தார். அப்ப இந்த தேவனுக்கு பயப்படுற பிள்ளைகளுக்கு வெளியாகமம் 14ஆம் அதிகாரம் கொடுக்கிற அழைப்பின்படி தேவனுக்கு பயப்படுற பிள்ளைகளுக்கு என்ன நேர்ந்தது, தேவன் அவர்களுக்கு என்ன செய்தார் என்பதுதான் இந்த நாளில் மிச்ச நேரத்தில் நம்ம தியானிக்க போகிறோம். யோசேப்பு தேவனுக்கு பயந்ததுனால தன்னுடைய சகோதரர்கள் பாவம் செய்யக்கூடாது என்று சொல்லி தன் தகப்பனிடத்துல வந்து அவர் சொன்னது நிமித்தமாக இந்த சகோதரர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு வசனத்தை வாசிங்க, ஒரு வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் புஸ்தகம், அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்துல பாருங்க. யோசேப்பு தேவனுக்கு பயந்து நடந்த நிமித்தமாக இந்த யோசேப்புக்கு என்ன நடக்குது பாருங்க. 7ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்தை வாசிங்க. 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை யாராவது வாசிங்க.
அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் வசனம் 9.
அந்த கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்டு யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போகும்படியாக விற்று போட்டார்கள்.
அப்ப தேவனுக்கு பயப்படுற பிள்ளைகளுக்கு ஒரு காரியம் நேரிடும் இந்த கடைசி நாட்களில். கோத்திர பிதாக்கள் உங்கள் சகோதரர்கள் நிமித்தமாவே நீங்கள் வெறுக்கப்படுவீர்கள். உங்கள் சகோதரர்கள் நிமித்தமாவே நீங்கள் வெறுக்கப்படுவீர்கள். தேவனுக்கு பயந்து நடந்த யோசேப்புக்கு இந்த காரியம் நேர்ந்தது. அவன் தன் சகோதரருடைய பாவங்களை அவன் தகப்பனிடத்துல சுட்டி காட்டுறது நிமித்தமாக தன் சகோதரர்கள் அவன் மேல் கோபம் கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு அற்புதமான நிழல் பாடங்களை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். நிழல் பாடங்களை படித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேவனுக்கு பயப்படுற பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, தன் சகோதரர்கள் பாவம் செய்யும் போது தகப்பனிடத்துல வந்து முறையிடுவாங்க. ஜெபத்தின் வல்லமையை, நம்ம ஜெபத்தின் அவசியத்தை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய திருச்சபையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், என்ன செய்வது, நான் போய் போராடுவதா, தகப்பனிடத்துல போய் நான் சொல்வதா என்றால் ஒரு நல்ல ஒரு தீர்மானத்தை இங்க பார்க்க முடியும். இந்த தேவனுக்கு பயந்து இந்த யோசேப்பு தன் தகப்பனிடத்துல போய் தன் சகோதரர்கள் மாற வேண்டும் என்று முறையிடுவதை நாம் பார்க்க முடிகிறது. நிகழ்கால சத்தியத்தில் நாம் படிக்கும் போது இந்த நாட்களிலும் தேவனுக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகள் தன் சகோதரர்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருக்கும், திருச்சபையில் உள்ளவங்களா நபர்களாக இருப்பாங்க, உலகத்தில் இருக்கிற நபர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணா, தகப்பனிடத்துல நம்ம மன்றாடி ஜெபிக்கிற பிள்ளைகள், நம்ம பரம தகப்பனிடத்துல மன்றாடி ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்படி நாம் ஜெபிக்கும் பொழுது அதற்கு பதில் காலம் தாமதமாகவும் கிடைக்கும், ஆனால் கிடைக்கும். தன்னோட சகோதரர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, தேவனுக்கு பயந்து நடந்த இந்த யோசேப்பை அவர்கள் பொறாமை கொண்டு வெறுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் புஸ்தகம் 37ஆம் அதிகாரத்திலையும் இன்னொரு விளக்கம் இருக்கிறது. 37ஆம் அதிகாரம், ஆதியாகமம் புஸ்தகம் 37ஆம் அதிகாரத்துல வசனத்தை வாசிங்க. 11ஆம் வசனம், 37ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனம்.
அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அவன் தகப்பனோ அவன் சொன்னதை மனதிலே வைத்துக் கொண்டான்.
தேவனுக்கு பயந்து நடந்த இந்த யோசேப்புக்கு நேர்ந்த ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். தன் சகோதரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப இரண்டு சாரார் நம்ம பார்க்க முடியும். நிகழ்காலத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டு சாராரை பார்க்க முடியும். ஒருவர் தேவனுக்கு பயந்து நடக்கிற யோசேப்பு, மற்ற சகோதரர்கள் தேவன் இல்லாதது போல நடந்தாங்க, தேவன் பார்க்கல என்பதை போல நடந்தார்கள். தேவன் இல்லாதவர்களை போல் நடந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் சரியா நடந்தது போல இருக்கும். தேவனுக்கு பயந்து நடந்த யோசேப்புக்கு எல்லாம் தேவன் கைவிட்டது போல நடந்தது போல இருக்கும்.
சிறு சிறு துளி பாடங்களாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து ஜெபத்தோடு கவனித்து வரும்படியாக அன்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். தேவன் இல்லாதது போல நடந்த இந்த பிள்ளைகள், தேவன் பாரார் அப்படின்னு நடந்த பிள்ளைகள் என்ன எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறாங்க பாருங்க. ஒரு சில உண்மைகளை பார்க்க போறோம். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்துல 26ஆம் வசனத்தை வாசிங்க. 26ஆம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது யூதா தன் சகோதரரை நோக்கி, நாம் நம்முடைய சகோதரனை கொன்று அவன் இரத்தத்தை மறைப்பதினால் லாபம் என்ன?
அப்பொழுது
எவ்வளவு தூரத்துக்கு அவங்க பொறாம அப்படின்னு சொன்னா கொலை செய்யற அளவுக்கு, ரத்த பழி வாங்குற அளவுக்கு இருப்பாங்க தேவ பிள்ளைகளுக்கு எதிராக. கடைசி நாட்கள்ல, நம்ம நாட்கள்ல தேவனுக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளுக்கு எதிராக எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா ரத்த பழி வாங்குற அளவுக்கு இருக்கும். 27ஆம் வசனத்தை வாசிங்க. 27ஆம் வசனத்தை வாசிங்க.
அவனை இந்த இஸ்ரவேலருக்கு விற்று போடுவோம் வாருங்கள், நமது கை அவன் மேல் படாதிருப்பதாக. அவன் நம்முடைய சகோதரனும் நம்முடைய மாமிசமாய் இருக்கிறானே என்றான்.
ஆச்சரியமா இருந்தது. இந்த வசனத்தை தியானிக்கும் போது ஆச்சரியமா இருந்தது. இந்த 27ஆம் வசனத்துல தன் சகோதரனும் தன் மாம்சம் என்று சொல்லப்படுது. தன் மாம்சம் பொதுவாக கணவன் மனைவி திருமணத்துல தான் ஒரே மாம்சம் என்று நாம் படிப்பது உண்டு. இங்க பாருங்க, தன் சகோதரனும் கூட மாம்சம். அப்படிப்பட்டவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா தேவனுக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளுக்கு எதிராக செயல்படுவார்கள். எவ்வளவு தூரத்துக்கு? ரத்த பலி வாங்குற அளவுக்கு. சொந்த சரீரம் எதிர்த்து செயல்படும். எந்த அளவுக்கு? மறுபடியும் 37ஆம் அதிகாரத்துல 18ஆம் வசனத்தை வாசிங்க. 18ஆம் வசனத்தை வாசிங்க.
அவர்கள் அவனை தூரத்தில் வரக்கண்டு அவன் தங்களுக்கு சமீபமாய் வரும் முன்னே அவனை கொலை செய்யும்படி சதி யோசனை பண்ணி.
சரி, போதுமா? நன்றிங்கம்மா. பாருங்க, கவனிச்சுட்டே வாங்க. தேவனுக்கு பயந்து நடக்கிற இந்த யோசேப்புக்கு எதிராக ரத்த பலி, சொந்த மாம்சம் எதிர்த்து நிக்கிற ஒரு காரியம், கொலை செய்யும்படியான ஒரு காரியத்தை, இதெல்லாம் தேவ பிள்ளைகளுக்கு எதிராக இந்த காலங்களில் நடந்து கொண்டிருக்கும். ஏன் இந்த நிகழ்காலத்தை படிக்க வேண்டும்? ஏன் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது, நெருங்கி விட்டது? நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டும், நாம் வேதத்தை அதிகமாக தியானிக்க வேண்டும் என்று நாம் படிக்கும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மளை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. நாம் விழிப்படைந்திருக்கிறோமா?
37ஆம் அதிகாரத்துல 23ஆம் வசனம். 23
யோசேப்பு தன் சகோதரரிடத்தில் சேர்ந்த போது யோசேப்பு உடுத்தி கொண்டிருந்த பலவர்ண அங்கியை அவர்கள் கழற்றி.
போதுங்கம்மா. நீங்க எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை நீங்க தியானிச்சு பாருங்க. தியானிக்கும் பொழுது இந்த விசுவாச வீரர்களுடைய வாழ்க்கையை பத்தி சொல்லும் பொழுது அவங்க வந்து என்ன பண்ணாங்க, வாளால் அறையுண்டார்கள், சிங்க கெபில போடப்பட்டாங்க, அவர்கள் வனாந்தரத்துல சுற்றி திரிந்தாங்க. இது எல்லாம் ஒரு நபருக்கு, ஒரே நபர் யோசேப்புக்கு நடக்கிறத பார்க்க முடியும். நீங்க பாருங்க, அங்க ஆடை பலவர்ணங்க ஆடை கலற்றி வைக்கப்பட்டது, குழியில போடப்பட்டார், விற்கப்பட்டார், வனாந்தரத்துல நடந்து கடந்து போவார் அவரு. இது எல்லாம் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த யோசேப்புடைய பாடத்தை, வாழ்க்கை பாடத்தை நம்ம படிக்கும் பொழுது தேவ பிள்ளைகளுக்கு நீங்க எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல தியானிக்கும் பொழுது நமக்கு தெரியும், ஒரு நபருக்கு ஒரு காரியம் நடந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனா இந்த யோசேப்புடைய வாழ்க்கையில கவனிச்சு பாருங்க, ஒரு நபருக்கு கொலை செய்யப்படுவதற்கு முயற்சி, குழியில போடுவதற்கான முயற்சி, அந்த குழியில தண்ணி இருக்காது, அதை எடுத்து அவங்களை விற்க முயற்சி பண்ணுவாங்க, வனாந்தர வாழ்க்கை, சிறைச்சாலை. அப்ப எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்ட நிறைய காரியங்கள் ஒரே மனிதருடைய வாழ்க்கையில் நிறைவேறதை நம்ம பார்க்க முடியும். நமக்கு அப்ப நிறைய பாடங்கள் இருக்கிறது இந்த யோசேப்புடைய வாழ்க்கையிலிருந்து. இந்த பகுதியில 42ஆம் அதிகாரத்துல தேவனுக்கு பயப்படுற பிள்ளைகளுக்கு எப்படி நடந்துச்சு என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சகோதரர்கள் எந்த அளவுக்கு அவங்க பொறாமை கொண்டிருந்தாங்க, தேவன் இல்லாதப்ப நடந்தாங்கன்னு ஒரு காரியத்தை ஆச்சரியமா இருக்கும் பாருங்க. 24ஆம் வசனத்துல இருந்து வாசிங்க, 24, 25 வாசிங்க.
அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாய் இருந்தது.
சரி, இப்ப யோசேப்பை கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா குழியில போட்டுட்டாங்கன்னு இந்த வசனம் சொல்லுது. குழியில போட்டுட்டாங்க என்று சொல்லப்படுது. அடுத்த வசனத்தை வாசிங்கம்மா.
பின்பு அவர்கள் போஜனம் பண்ணும்படி உட்கார்ந்தார்கள்.
போதுங்கம்மா.
அவர்கள்
இப்படி யாரையாவது நீங்க பார்த்துருக்கீங்களா? நீங்க சற்று யோசித்து நம்ம படிச்சிருப்போம், இந்த வசனத்தெல்லாம் படிச்சிருப்போம். தன்னோட சகோதரர்களை கொண்டு போய் குழியில போட்டுட்டு சாப்பிட உட்கார்ந்து சாப்பிடுறாங்கன்னா எந்த அளவுக்கு இதயம் இருக்கும் யோசித்து பாருங்க. தன் கூட பிறந்த சகோதரன். அன்பு தணிந்து போகிற காலம் என்று நம்ம படிக்கிறோமே, அப்படிப்பட்ட காலத்திற்குள்ளாக வந்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தன் சொந்த சகோதரனை குழியில போட்டுட்டு எப்படிங்க மனசு வந்துச்சு இந்த சகோதரர்களுக்கு? எப்படி மனசு வந்துச்சு சாப்பிட்றதுக்கு மனசு வந்துச்சு? ஆனாலும் கூட தேவன் இதெல்லாம் பாராதவரை போல இல்லைங்க. அதுதான் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் பாராதவரை போல ஒருவேளை இந்த சகோதரர்கள், நான் ஒரு ஊழியக்காரனாக ஒரு வேத மாணவனாக இதை படிக்கும் பொழுது இந்த சகோதரர்கள் சுத்தி சுத்தி பார்த்திருப்பாங்க. இந்த குழியில யோசேப்பை போடுறதுக்கு முன்னாடி யாராவது பாக்குறாங்களா, யாராவது சாட்சி கொடுத்துருவாங்களா, எல்லாம் சுத்தி பார்த்திருப்பாங்க. ஒரு இடத்தை இந்த சகோதரர்கள் பார்க்காம போயிட்டாங்க, மேல நிமிர்ந்து பார்க்காம போயிட்டாங்க. அவர் தேவன் பார்க்கிறாரா? தேவன் பார்க்கிறார் என்பதுதான் உண்மை.
தேவன் பார்த்தார். தேவன் பார்க்கிறார். தேவனுக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளுக்கும் தேவனுக்கு பயந்து நடவாத பிள்ளைகளுக்கும் ஒரு வித்தியாசம் நிறைவேறுகிற இடம்தான் இந்த ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம். 42ஆம் அதிகாரத்தை தான் நம்ம தொடர்ந்து நம்ம தியானிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த கர்த்தருக்கு பயந்து நடந்த இந்த யோசேப்பு, கர்த்தருக்கு பயந்து நடந்த யோசேப்பு, தேவன் எப்படி ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் பாருங்க. இந்த தேவனுக்கு பயந்து நடந்த யோசேப்பு என்ன பண்றாருன்னா, தேவன் உயர்த்துவதை பார்க்கிறோம். தேவன் உயர்த்துவதை பார்க்கிறோம். அப்ப ஒருவேளை இந்த கடைசி நாட்கள்ல இந்த நிகழ்கால சத்தியத்திற்காக தேவனுக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளுக்கு எதிராக எப்படி வேணா நம்ம நொறுக்கப்படலாம், நாம் தனியாக தவிக்கலாம், எல்லாம் இருக்கும். ஆனால் உயர்வு என்று தேவன் சொன்ன உயர்வு நிச்சயம் நமக்கு இருக்குது, மறந்துடாதீங்க.
ஆமென்.
அந்த விசுவாசத்தோடு நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா நம்ம போராட வேண்டும். அந்த விசுவாசத்தோடு நம்ம போராட வேண்டும். இந்த பகுதி எனக்கு மிகவும் என் மனதை தேற்றிய ஒரு பகுதியாக அமைந்தது. மனதை மிகவும் தேற்றிய இந்த பகுதியை சாட்சியாமத்தோடு ஒப்பிட்டு நான் படிக்கும் பொழுது இன்னும் அநேக வெளிச்சங்களை நான் படிக்க முடியும். நீங்கள் தயவு செய்து அந்த அதிகாரங்களை நீங்க சாட்சியாம் புத்தகத்துல நீங்கள் வாசியுங்கள். அன்பாய் உங்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். இது சாதாரணமா இந்த சகோதரர்கள் குழியில போய் போடலைங்க, சாதாரணமா குழியில போடலை. இந்த யோசேப்புக்கு ஒரு சொப்பனம் காணப்பட்டது, கொடுத்தாங்கல்ல, தேவன் கொடுத்தாங்கல்ல, அந்த சொப்பனத்துக்கு எதிராக தான் இவ்வளவும் நடந்துச்சு. எப்படி இந்த சொப்பனம் நிறைவேறிடுது பார்ப்போம். இந்த சகோதரருடைய மனதில் எல்லாம் என்ன என்னன்னு சொன்னா, இந்த சொப்பனம் எப்படி நிறைவேறிடுது பார்ப்போம். இவனை கொன்னு போட்டா சொப்பனம் நிறைவேறிடுமா? குழியில போட்டா சொப்பனம் நிறைவேறிடுமா? விற்று போட்டா சொப்பனம் நிறைவேறிடுமா? நிறைவேற வாய்ப்பே இல்லை, மேல இருக்கவர் இல்லை அப்படின்னு நினைச்சு இவங்க வாழ்ந்தாங்க. நிறைவேறாது நிறைவேறாது என்று நினைச்சு வாழ்ந்தாங்க. ஆனால் நிறைவேறியது. ஏன்னா சொன்னது தேவன், சொன்னது தேவன்.
ஆமென்.
நிகழ்கால சத்தியத்தை படிக்கிற தேவ பிள்ளைங்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்கள்ல நிறைய பேரு இப்படி வாழ்ந்திருக்கிறாங்க நமக்கு முன்பாக. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த சொப்பனத்துக்கு விரோதமா நான் செஞ்சு நான் இந்த சொப்பனத்தை நிறைவேறுதல் இல்லாமல் ஆக்க முடியும்னு நினைச்சாங்க. கடந்த வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை ஜெப நேரத்துக்கு பின்பாக அடியனும் ரோஷனனும் பேசி கொண்டிருந்தோம். அப்பொழுது ரோஷனன்னா ஒரு வேத பாடத்தை அடியனோட பகிர்ந்து கொண்டிருந்தாங்க. அப்பொழுது சொன்ன ஒரு காரியம், இந்த நேபுகாத்நேசரை பத்தி ஒரு வாழ்க்கையை பத்தி ஒரு சில வேத பாடங்களை சொன்னாங்க, ஆலோசனைகளையும் ஆவிக்குரிய பாடங்களையும் சொன்னாங்க. இந்த நேபுகாத்நேசர் ஆண்டவர் சொல்றாரு, அப்பா தலை மட்டும்தான்ப்பா உனக்கு தங்கமா இருக்கும், அதுக்கப்புறம் மாறிடும்ப்பான்னு சொல்லும்போது, இல்ல இல்ல, நான் ஒரு சிலையை உண்டு பண்ண போறேன், அது முழுவதும் தங்கமா இருக்க போகிறது.
தேவன் இல்ல, அவர் சொப்பனத்தை, அவர் காட்டுகிற தரிசனத்தை நான் மாற்றிடுவேன்னு நினைச்சாங்க. முடியாது. ஆண்டவர் சொன்னது நடக்கும். தேவன் சொன்னதுதான் நடக்கும். நம்முடைய நூற்றாண்டுகளிலும் ஹிட்லர் அப்படி நினைத்தார். 10 தேசங்களாக பிரிந்திருக்கும், ராஜ்யங்களாக பிரிந்திருக்கும்னு ஆண்டவர் சொல்றாருன்னா இது எப்படியாவது நான் ஒன்று சேர்த்துருவேன்னு போராடினாங்க. முடியல. சதாம் ஹுசைனும் அப்படி சில காரியங்களை முயற்சித்ததாக நான் பார்க்க முடியும். நிறைய பேர் இருக்கிறாங்க. இது எல்லாம் அலெக்சாண்டர் the great, அப்புறம் நெப்போலியன் முயற்சித்தார். எல்லாம் முயற்சிக்கிறாங்க, முடியாது. ஏனென்றால் தேவன் சொன்னாங்க. கடைசி வசனமாக
எத்தனாவது
42ஆம் அதிகாரத்துல 42ஆம் அதிகாரத்துல நம்முடைய கடைசி வசனம்ல கடைசிக்கு முன்னாடி வசனம் 42ஆம் அதிகாரத்துல சொல்ற வசனத்தை வாசிங்கள்.
37வது தம்பி.
இல்ல இல்லங்கம்மா, 42ஆம் அதிகாரம் 42ஆம் அதிகாரம் 42ஆம் அதிகாரம்.
42ஆம் அதிகாரத்துல.
ஆமா, அதிகாரத்துலம்மா 24ஆம் வசனத்தை வாசிங்க. 24ஆம் வசனத்தை வாசிங்கம்மா.
அவன் அவர்களை விட்டு அப்புறம் போய் அழுது திரும்ப அவர்களிடத்தில் வந்து அவர்களோட பேசி அவர்களில் சிமியோனை பிடித்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக கட்டுவித்தான்.
இப்பொழுது பாருங்க, நடந்தது ஒரு காரியத்தை பாருங்க. சிமியோன் அவரை தான் யோசேப்பு என்ன பண்றாருன்னா கட்டி போடுவதை நான் பார்க்க முடியும். சிறைச்சாலையில கடைசியில கட்டி போடுவது யாருன்னு சொன்னா சிமியோன். சாட்சியாமத்துல ஏன் இந்த சிமியோன் இவ்வளோ சகோதரர் இருக்கும் போது ஏன் இந்த சிமியோனை கட்டி போட வேண்டும் என்ற விளக்கத்தை பார்த்தால் நமக்கு தெரியும். இந்த தேவனுக்கு பயப்படாம தேவன் இல்லை என்று நினைத்த முதல் நபர் இந்த பாவத்திற்கு, இந்த பொறாமை கொண்டு யோசேப்பை கொலை செய்ய திட்டமிடுவதில் முதலாவது திட்டமிட்ட நபர், அதுக்கு மூல காரணமாக இருந்த நபர் இந்த சிமியோன் என்று பார்க்கிறோம். அப்போ இரண்டு முடிவுகளை நாம் பார்க்க முடியும். தேவனுக்கு பயந்து நடந்த இந்த யோசேப்பு உயர்வுக்கு வருகிறதை நாம் பார்க்க முடியும். மற்றும் ஒரு காரியத்தை பார்க்க முடியும். தேவனுக்கு பயமில்லாம நடந்த பிள்ளைகள் அங்கு சிமியோன் சிறைச்சாலையில இருந்ததை நாம் பார்க்க முடியும். இந்த நாட்களிலும் நாம் தேவனுக்கு பயந்து நடப்போம். அப்படி பயந்து நடக்கும்போது தேவன் சொன்ன உயர்வு நமக்கு நிச்சயமாக உண்டு. கடைசி வசனமாக எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல 40ஆம் வசனத்தை வாசிங்க. எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல 40ஆம் வசனம். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல 40ஆம் வசனத்தை வாசிங்க யாராவது.
அவர்கள் நன்மை அல்லாமல் பூரணராகாத படிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார்.
நிச்சயமாக தேவன் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால நாம் இந்த கடைசி நாட்களில் அப்பா நீங்க சொல்லியிருக்கீங்க, அது நடக்கும். நாங்க உமக்கு பயந்து நடக்கிற கிருபை எங்களுக்கு தாங்க. எங்களுக்கு எதிராக எவ்வளோ பேரு செயல்பட்டாலும், ராஜ்யங்கள் செய்யப்பட்டாலும், சகோதரர்கள் சொந்த ரத்தம் செயல்பட்டாலும், நாங்க உண்மையா இருப்போம்னு சொல்லி நிக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் இரண்டாம் வருகையில நிச்சயமாக பலன் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் நம் அனைவருக்கும் கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.